வணக்கம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த இடம் மதுரை சோழவந்தான்லேருந்து ஆறு கிலோமீட்ரு மன்னாடிமங்கலம், மன்னாடிமங்கலம் தாண்டி குருவித்துறை போகிற வழியில் குருவித்துறை ஊருக்கு முன்னாடி தாமோதரன்பட்டி அப்படின்ற கிராமத்தில் இருக்குது. மொத்த இடம் வந்து அஞ்சரை ஏக்கரு. தார் ரோடு மேலேயே இடம் இருக்குது. தார் ரோடு ஃப்ரண்டேஜே கிட்டத்தட்ட இரநூறு இரநூத்தம்பது அடி கிடைக்கும். சோழவந்தான்லேருந்து ஆறு கிலோமீட்ரு தொலைவுள்ள ஏக்கர் முப்பது லட்ச ரூபாய்க்கு வெறும் கம்மியான இடம். சோழவந்தான்லேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ஏக்கர் முப்பது லட்ச ரூபாய்க்கு விலை ரொம்ப கம்மியான விலை. மொத்தம் அஞ்சரை ஏக்கர் இடம் விற்பனைக்கு இருக்குது. இடத்துல அந்த தென்னை மரம் இருக்குல்ல, தென்னை மரம் வந்து ஒரு நாற்பது ஐம்பது தென்னை மரம் வரும். மற்றது ஃபுல்லாகவே நெல் தான் போட்டுருந்தாங்க. இப்போ எதுவும் இல்லை, எம்டி லேண்டு தான். மூணு மாமரம் இருக்குது, ஒரு நாற்பது ஐம்பது தென்னை மரம் இருக்குது. ஃப்ரீ கரண்ட் இருக்குது. தண்ணி வசதிக்கு கிணறு, பெரிய கிணறு ஒன்று இருக்குது. இதுதான் ஃபுல்லாக இடம். இடம் வந்து ஃபுல்லாக அஞ்சரை ஏக்கரு. இடம் ஃபுல்லாக அத்துக்கு கல் உண்டி இருக்குது. சோழவந்தான்லேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவு தான். தாமோதரன்பட்டி வில்லேஜு. ஒரு சென்ட் ரேட்டு முப்பதாயிரம், ஒரு ஏக்கர் முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை குறைச்சி பேசலாம். தார் ரோட்டு மேலே இருக்குது. இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.